Man proposes, God disposes என்று எனது நண்பன் பி எஸ் தீனதயாளன் அடிக்கடி சொல்வதுண்டு. ஆனால் இன்று அவன் நினைவில் வாழ்கிறான். நாங்கள் முதன் முதலில் சந்தித்த இடம் Ambattur J B A printing things private limited. பிறகு இருபது வருடங்களுக்கு மேலாக மணலியில் வேலை பார்த்தோம். தொடர்பில் அமெரிக்கா சென்ற பொழுது சென்று பார்த்து வந்தேன். கடைசியில் சென்னையில் சைதாப்பேட்டையில் எங்களை விட்டு பிரிந்து விட்டான். இன்றும் என்னுடைய நினைவில் வாழ்கிறான். இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்று உலகமெங்கிலும் பேசப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் Artificial intelligence. பிரான்ஸ் அதிபர் மெக்ரன் பேசுகிறார், அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் பேசுகிறார், இந்திய பிரைம் மினிஸ்டர் தாமோதரதாஸ் மோடி அவர்கள் பேசுகிறார்கள். யாரும் கடவுளை பற்றி பேசுவதில்லை. ஏனென்றால் இன்று உலகத்திற்கு தேவை தொழில்நுட்பம். எனால் எலான் மஸ்க் பேசுகிறார், தொழில்நுட்பம் எனக்கு விட்டுவிடுகிறாயா என்று வேறொருவர் கேட்கிறார். அந்த அளவிற்கு இன்று Artificial intelligence வந்துவிட்டது. இவர்கள் எல்லாருக்கும் கடவுள் தற்பொழுது தேவைப்படவில்லை, தொழில்நுட்பம்தான் தேவை. எனவே எது தேவையோ அதுதான் உலகத்திற்கு தேவை. அது தற்பொழுது தேவையாக இருப்பது Artificial intelligence என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.